பலமுறை ஜெயித்தவன் ஒரு முறை தோற்றால் அதுதான் விசித்திரம். பலமுறை தோற்றவன் ஒரு முறை ஜெயித்துவிட்டால் அதுதான் சரித்திரம். நீ விழுகின்ற வேகத்தை விட எழுகின்ற வேகம் அதிகமாக இருந்தால் உன்னை தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே எவரும் பயப்படுவார்கள். உழைப்பதற்காக தயங்காதே, உன் உழைப்பு தான் உன்னை உயர்த்தும். உங்கள் கடந்த காலம் எப்படி இருந்தாலும் எதிர்காலத்தில் மிக சிறப்பாக உங்களால் வாழ முடியும். நமது நேற்றைய சூழ்நிலைகள் இன்றைய வாழ்வை நிர்ணயிப்பதில்லை. நேற்றை விட இன்று சிறப்பான நாளாக இருக்கலாம். இன்றை விட நாளை இன்னும் மிக சிறப்பாக இருக்கலாம். எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்று நம்பிக்கையுடன் இருங்கள். நிச்சயம் நீங்கள் எதிர்பார்ப்பதை விடவும் மிக சிறப்பாக வாழ்வீர்கள். சந்தேகம் தடைகளை மட்டுமே அறியும், நம்பிக்கைதான் பாதையை கண்டறியும். உன் வாழ்க்கையை அழகாக்க நீ இப்பொழுது என்னவாக இருக்கிறாய் என்பது முக்கியமல்ல, நீ எப்படி வாழ விரும்புகிறாய் என்பது மட்டுமே முக்கியம். தோல்வியை பற்றிய பயமின்றி வெற்றியை தேடுங்கள், நிச்சயம் வென்று காட்டுவீர்கள். நடக்குமா என்ற சந்தேகமின்றி கனவு காணுங்கள், நிச்சயம் நடத்தி காட்டுவீர்கள். கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்யுங்கள், நிச்சயம் அடைந்து காட்டுவீர்கள். லட்சியம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடும் என்பதே உண்மை. யார் என்ன சொல்வார்கள் என்று நீ நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் அழகான வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்கிறாய் என்பதை நினைவில் வை. நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்பவர்களுக்குத்தான் எதிர்காலம் சிறப்பான வரவேற்பை தருகிறது. உன் எண்ணங்களை மாற்றுவதன் மூலம் நீ உன் உலகத்தையே மாற்ற முடியும் என்பதை உணர்ந்து கொள். இழந்தவற்றை மறந்துவிடுங்கள், அப்போதுதான் இருப்பதையாவது இழக்காமல் பார்த்து கொள்ள முடியும். தோல்விகளை கண்டு துவண்டு விடாதே. இன்றைய சாதனையாளர்கள் எல்லோரும் ஒரு நாள் தோல்வியை சந்தித்தவர்கள்தான் என்பதை மறந்துவிடாதே. தோல்விகளிடம் வழி கேட்டுதான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசப்படிக்கு. வெற்றி அடைவதற்கு முயற்சி செய்தால் மட்டும் போதாது, தோல்விகளை தாங்கிக் கொள்ளும் உறுதியான மனவலிமையும் வேண்டும். உனக்கு அதிர்ஷ்டம் இல்லையே என்று புலம்பாதே. அதிர்ஷ்டம் இருந்துவிட்டால் மட்டும் போதாது, தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் மட்டுமே வெற்றியை விரைவில் அடைய முடியும். நீ முயற்சி என்னும் படிக்கட்டில் ஏற மறுத்தால் வெற்றி என்னும் உச்சத்தை அடையவே முடியாது என்பதை தெரிந்து கொள். முயற்சி ஒன்றை மட்டும் எப்போதும் கைவிடாதே. நீ ஆயிரம் முறை தோற்றாலும் உனக்கு வெற்றி நிச்சயம். வெற்றி பெற்றவர்கள் என்பவர்கள் தோல்வியே அடையாதவர்கள் அல்ல, தோல்வி அடைந்தாலும் முயற்சியை கைவிடாதவர்கள் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீ அடைய போகும் வெற்றியை விட மிக பெரியது எதுவென்றால் நீ எத்தனை முறை தோற்றாலும் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இருப்பதுதான். நகர்ந்தால் தான் நதிக்கு அழகு, வளர்ந்தால் தான் செடிக்கு அழகு, முயன்றால் தான் மனிதனுக்கு அழகு. மூச்சு விடுபவன் எல்லாம் மனிதன் அல்ல, தோற்ற பிறகு முயற்சி செய்து கொண்டே இருப்பவன் தான் மனிதன். தோல்வி கூட தோற்றுதான் போகும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருப்பவர்களிடம். துன்பங்கள் துரத்தினாலும் சோர்ந்து போகாமல் எதிர்த்து நின்று வெற்றி பெறுவதே மனிதனுக்கு அழகு. சந்தோஷமாக வாழ்வதை விட சவால்கள் மேல் ஏறி சவாரி செய்து வாழ்வதே சிறந்தது. முன்னால் நேற்றைய பொழுதை சரி செய்ய முடியாது, ஆனால் நாளைய பொழுதை சிறப்பானதாக உங்களால் உருவாக்க முடியும்.
விதி என்பது உங்களுக்கு நீங்களே உருவாக்கி கொள்வது. உங்கள் விதியை நீங்களே உருவாக்க தவறும் போதுதான் அது தலைவிதி ஆகிறது. உங்கள் வாழ்க்கையில் கசப்பான விஷயங்கள் நிகழ்ந்திருந்தால் நீங்கள் விவேகமானவராக மாற வேண்டும், காயப்பட்டவராக அல்ல. உன் பகைவனை புரிந்து கொள், அவன்தான் உன் பலவீனத்தை உனக்கு காட்டுவான். மன அழுத்தம் என்பது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையின் விளைவாக ஏற்படுவதில்லை, உங்களை நீங்களே நிர்வகிக்க முடியாததின் விளைவாக ஏற்படுகிறது என்பதை உணருங்கள். வாழ்க்கையை நீங்கள் ஒரு சாத்தியமாக பார்த்தால் எங்கும் சாத்தியங்களே காண்பீர்கள். வாழ்க்கையை நீங்கள் ஒரு பிரச்சனையாக பார்த்தால் எங்கும் பிரச்சனைகளே பார்ப்பீர்கள். எப்பொழுதும் உங்கள் மனதை நீங்கள் தான் ஆட்டி படைக்க வேண்டும். உங்கள் மனம் உங்களை ஆட்டி படைக்காதபடி பார்த்து கொள்ளுங்கள். ஒன்றை மட்டும் நினைவில், வாழ்க்கையில் சவாலான சூழ்நிலைகள் எழும்போதுதான் மனிதர்கள் சாதாரணமாக தங்கள் இருக்கும் நிலையை விட மேன்மையான நிலைக்கு உயர முடியும். உறுதியான மனிதருக்கு தோல்வி என்று எதுவும் இல்லை. செல்லும் பாதையில் கற்றுக்கொள்ளும் பாடங்கள் மட்டுமே அவை. ஊனம் கூட ஒரு தடையே அல்ல, ஊன்றுகோலாய் உன் தன்னம்பிக்கை இருக்கும்போது. நீங்கள் எப்போதும் சந்தேகத்துடனும் எல்லோரும் உங்களிடம் குற்றம் கண்டுபிடிக்கவே செயல்படுகிறார்கள் என்ற நினைப்பிலும் இருந்தால் வாழ்க்கையில் மிக சிறிய விஷயங்களை மட்டுமே உங்களால் செய்ய முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீ அடைய நினைத்த இலக்கை அடையும் வரை உன்னை நோக்கி கல் வந்தாலும் சொல் வந்தாலும் கலங்காமல் முன்னேறு. அனைத்திற்கும் பதில் சொல்லும் உன் வெற்றி. அவமானப்படும் போது, அவதாரம் எடுக்கின்ற போது விஸ்வரூபம் எடு. நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றோ வளைந்து கொடுப்பதெல்லாம் பலவீனம் என்றோ நினைத்து விடாதீர்கள். நிமிர்ந்து நிற்கும் ஈட்டியை விட வளைந்து கொடுக்கும் வில்லம்புதான் அதிக தூரம் பாயும். இறப்பதற்காக விஷம் குடிப்பவன் பிழைத்து கொண்டு நன்றாக வாழ்வதும், வாழ்வதற்காக மருந்து குடிப்பவன் பலவீனப்பட்டு இறந்து போவதும் எதுவுமே நம் கையில் இல்லை, அவரவர் நம்பிக்கையில்தான் உள்ளது. முடியும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு போராடு. வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம். அதில் எல்லா பலசாலிகளும் வெற்றி பெறுவதில்லை. முடியும் என்ற நம்பிக்கை உடையவன் மட்டுமே வெற்றி பெறுகிறான். எடுக்கின்ற முடிவுகள் தவறாக போய்விடுமோ என்று எதற்காகவும் தயங்காதீர்கள். சில நேரங்களில் நாம் எடுக்கும் தவறான முடிவுகள் கூட நம்மை சரியான பாதையில் பயணிக்க கற்றுக் கொடுக்கும். வாழ்க்கையில் துன்பத்தை அனுபவித்த காலத்தை மறந்துவிடு, ஆனால் அது கற்றுக் கொடுத்த பாடத்தை ஒருபோதும் மறந்து விடாதே. எல்லாம் இருக்கும்போது புன்னகைப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல. எதுவுமே இல்லாத போதும் புன்னகை செய்யும் பக்குவத்தை வளர்த்து கொள்வதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையை அனுபவித்து மகிழுங்கள். ஏனென்றால் வாழ்க்கை எப்போது எப்படி மாறும் என்று யாருக்கும் தெரியாது. இதுதான் கடைசி என்று எதுவும் இல்லை. கடைசி வரை நம்பிக்கை மட்டுமே இழக்காமல் தொடர்ந்து போராடு. ஏனெனில் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். உங்கள் பலவீனங்களை கண்டுபிடியுங்கள். உங்கள் பலவீனம் என்ன என்பதை நீங்களே உணரும்போது நீங்கள் மேலும் வலிமை அடைகிறீர்கள். எந்த சூழ்நிலையாலும் அசைக்க முடியாத நம்பிக்கையை உனக்குள் வளர்த்துக்கொள். அந்த நம்பிக்கைதான் வாழ்வில் உன்னை முன்னேற வைக்கும். உங்கள் கஷ்ட காலத்தில் உங்களை கைவிட்டவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவர்கள் கைவிட்டதால் தான் உங்களை நீங்களே அடையாளம் கண்டு கொள்ளும் வாய்ப்பை பெற்றீர்கள்.
சின்ன சின்ன பிரச்சனைகளையும் பெரிதாக பேசுபவர்களும் உண்டு. பெரிய பெரிய பிரச்சனைகளையும் மிக இயல்பாக கடந்து செல்பவர்களும் உண்டு. எதையும் எளிதாக கடந்து செல்ல பழகிக் கொள்ளுங்கள். உங்கள் தவறை உணர்ந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். யாருக்காகவும் அதை மூடி மறைக்காதீர்கள். செய்த தவறை மூடி மறைக்கும் போதுதான் உங்கள் தோல்வி ஆரம்பமாகிறது. ஒருவர் உன்னை மதிப்பதால் அதனால் நீ உயர்ந்துவிடப் போவதில்லை. உன்னை இகழ்ந்து பேசுவதால் அதனால் நீ தாழ்ந்துவிடப் போவதில்லை. உன் வாழ்க்கையில் நீ என்றுமே நீதான் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையை மற்றவர்களைப் போல இல்லாமல் உன்னைப் போல வாழ்ந்து காட்டு. அதுதான் உன் வாழ்வின் உண்மையான வெற்றி. வலிமையுடன் இருக்க வேண்டும் என்றால் எப்போதும் தனியாக போராட கற்றுக்கொள்ளுங்கள். எதற்காகவும் யாருக்காகவும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காதீர்கள். யாரும் உங்களுக்காக உங்கள் கூடவே கடைசி வரை வரப்போவதில்லை என்ற உண்மையை உணருங்கள். நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது. துன்பங்களை துணிவுடன் எதிர்கொள்ளுங்கள். ஒவ்வொரு துன்பமும் உங்களுக்கு ஏதோ ஒரு வாழ்க்கை அனுபவத்தை கற்றுத்தரவே வருகிறது என்பதே உண்மை. உன்னை முதலில் நீதான் தாங்கி பிடிக்க வேண்டும். நீ தோற்று போகும்போதெல்லாம் தாங்கி பிடிக்க யாராவது வருவார்களா என்று மட்டும் ஒருபோதும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காதே. சோதனைகளை கடந்து வெற்றி பெற வேண்டுமானால் பிரச்சனைகள் பல ஏற்பட்டாலும் எடுத்த செயலை செய்து முடித்தே தீருவேன் என்ற பிடிவாத குணமும் கொஞ்சம் வளர்த்து கொள்ள வேண்டும். புண்படுகின்ற போது புன்னகை செய். வீணாக வாதாடுவதை விட்டுவிட்டு சிறப்பாக வாழ்ந்து காட்டு. உங்களால் செய்ய முடியாததை நீங்கள் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் உங்களால் செய்ய முடிந்ததை நீங்கள் செய்யாமல் விட்டுவிட்டால் உங்கள் வாழ்க்கை பரிதாபத்திற்குரியதாய் மாறிவிடும்.